நம் நாட்டு கோட்டைக்குள் வந்து சேட்டை செய்வோரை நாம் வேட்டையாட வேண்டியது அவசியம். நம் நாட்டு கோட்டைக்குள் வந்து சேட்டை செய்வோரை நாம் வேட்டையாட வேண்டியது அவசியம். அந்த வேட்டை எப்படி நடக்கும் என்பதை வெளியே சொல்லக்கூடாது, ஏனென்றால் அது இராணுவ ரகசியம். நம் நாட்டு கோட்டைக்குள் வந்து சேட்டை செய்வோரை நாம் வேட்டையாட வேண்டியது அவசியம். அந்த வேட்டை எப்படி நடக்கும் என்பதை வெளியே சொல்லக்கூடாது, ஏனென்றால் அது இராணுவ ரகசியம். தேச பாசமில்லாத ஒரு மனிதன் வாசமில்லாத ஒரு மலர். தேச பாசமில்லாத ஒரு மனிதன் வாசமில்லாத ஒரு மலர். நம் நாட்டில் இப்படியும் இருக்கிறார்கள் சிலர். தன்மானம் இல்லாத மனிதன் விஞ்ஞானியாக இருந்தாலும் அவனால் நாட்டுக்கு என்ன பலன்? தன்மானம் இல்லாத மனிதன் விஞ்ஞானியாக இருந்தாலும் அவனால் நாட்டுக்கு என்ன பலன்? நம் உயிரை விட மேலானதல்லவா நம் நாட்டு நலன். தன்மானம் இல்லாத மனிதன் விஞ்ஞானியாக இருந்தாலும் அவனால் நம் நாட்டுக்கு என்ன பலன்? நம் உயிரை விட மேலானதல்லவா நம் நாட்டு நலன். ரோசம் உள்ளவனுக்குத்தான் தேசத்தின் மீது பாசம் வரும். ரோசம் உள்ளவனுக்குத்தான் தேசத்தின் மீது பாசம் வரும். தேச பாசம் உள்ளவனுக்குத்தான் இராணுவத்தில் சேர ஆசையும் வரும். ரோசம் உள்ளவனுக்குத்தான் தேசத்தின் மீது பாசம் வரும். தேச பாசம் உள்ளவனுக்குத்தான் இராணுவத்தில் சேர ஆசை வரும். நம் நாட்டு இராணுவம்தான் கட்டி காக்கிறது நம் தேசத்தின் மானத்தை. நம் நாட்டு இராணுவம்தான் கட்டி காக்கிறது நம் தேசத்தின் மானத்தை. நம் தேச நலன் கருதித்தான் நம் விஞ்ஞானிகளும் ஆய்வு செய்கிறார்கள் வானத்தை. நம் நாட்டு இராணுவம்தான் கட்டி காக்கிறது நம் தேசத்தின் மானத்தை. நம் தேச நலன் கருதித்தான் நம் விஞ்ஞானிகளும் ஆய்வு செய்கிறார்கள் வானத்தை. தன்மானம் உள்ளவனுக்குத்தான் விஞ்ஞான அறிவு வரும். தன்மானம் உள்ளவனுக்குத்தான் விஞ்ஞான அறிவு வரும். நமக்கு மெய்ஞான அறிவு இருந்தால்தான் அடுத்தவர் மீது பரிவு வரும். தன்மானம் உள்ளவனுக்குத்தான் விஞ்ஞான அறிவு வரும். நமக்கு மெய்ஞான அறிவு இருந்தால்தான் அடுத்தவர் மீது பரிவு வரும். தேச துரோகிகளை குண்டு போட்டு அழிப்பது தேச தொண்டுதான். தேச துரோகிகளை குண்டு போட்டு அழிப்பதும் தேச தொண்டுதான். அந்நிய நாட்டு நம் நாட்டை மதிப்பது நம் நாட்டு பண்பை கண்டுதான்.
நம் வீரர்கள் வீணாக ரத்தம் சிந்துவதை நம் நாடு விரும்பாது. நம் வீரர்கள் வீணாக ரத்தம் சிந்துவதை நம் நாடு விரும்பாது. நம்மவரை கொன்றவரை கொல்லாமல் நம் இராணுவம் வீடு திரும்பாது. நம் வீரர்கள் வீணாக ரத்தம் சிந்துவதை நம் நாடு விரும்பாது. நம்மவரை கொன்றவரை கொல்லாமல் நம் இராணுவம் வீடு திரும்பாது. பொதுவாக இந்திய இராணுவம் தப்பு செய்வதில்லை. பொதுவாக இந்திய இராணுவம் தப்பு செய்வதில்லை. பாக் இராணுவம் தப்பு செய்துவிட்டு அதை ஒப்புக்கொள்வதில்லை. பொதுவாக இந்திய இராணுவம் தப்பு செய்வதில்லை. பரா பாக் இராணுவம் தப்பு செய்துவிட்டு அதை ஒப்புக்கொள்வதில்லை. இதுதான் இரு நாட்டு இராணுவத்திற்கு இருக்கும் வேறுபாடு. இதுதான் இரு நாட்டு இராணுவத்திற்கும் இருக்கும் வேறுபாடு. பாக் இராணுவத்திற்கு என்றுமே இருந்ததில்லை மனித கூறுபாடு. பாக் சிப்பாய்களுக்கு அப்பாவி இந்தியரைத்தான் கொல்ல முடியும். பாக் சிப்பாய்களுக்கு அப்பாவி இந்தியரைத்தான் கொல்ல முடியும். அந்த கொலைகாரர்களை நம் இராணுவத்தால் மட்டுமே கொல்ல முடியும். பாக் சிப்பாய்களுக்கு அப்பாவி இந்தியரைத்தான் கொல்ல முடியும். அந்த கொலைகாரர்களை நம் நாட்டு இராணுவத்தால் மட்டுமே கொல்ல முடியும். பாக் மடையர்களை அடக்கி வைக்க வேண்டியது இந்திய இராணுவத்தின் பொறுப்பு. பாக் மடையர்களை அடக்கி வைக்க வேண்டியது இந்திய இராணுவத்தின் பொறுப்பு. இனி பாக்கை அழிக்கப் போகிறது இந்திய இராணுவத்தின் வெறுப்பு. பாக் மடையர்களை அடக்கி வைக்க வேண்டியது இந்திய இராணுவத்தின் பொறுப்பு. இனி பாக்கை அழிக்கப் போகிறது இந்திய இராணுவத்தின் வெறுப்பு. பாக் தலைவர்களுக்கு சிக்கல் இல்லாமல் தம் மக்களை காக்க மதியில்லை. பாக் தலைவர்களுக்கு சிக்கல் இல்லாமல் தம் மக்களை காக்க மதியில்லை. அந்நாட்டு இந்தியாவை எதிர்த்து போரிடவும் நிதி இல்லை. பாக் தலைவர்களுக்கு சிக்கல் இல்லாமல் தம் மக்களை காக்க மதியில்லை. அந்நாட்டு அந்நாட்டுக்கு இந்தியாவை எதிர்த்து போரிடவும் நிதி இல்லை. பாக் இராணுவ தலைவர்களுக்கு குள்ள நெறி குணம். பாக் இராணுவ தலைவர்களுக்கு குள்ள நெறி குணம். இனி இந்திய இராணுவத்தால் நாரப்போகிறது அந்த கள்ள நரிகளின் பிணம். பாக் இராணுவ தலைவர்களுக்கு குள்ள நரி குணம். இனி அந்த இராணுவத்தால் இனி இந்திய இராணுவத்தால் நாரப்போகிறது அந்த கள்ள நரிகளின் பிணம்.